ம், என்னடா பார்க்கலாம்?
அப்பா டோரா புஜ்ஜி.
ஷின்சான் பார்க்கலாமா?
அக்கா ப்ளீஸ்க்கா ப்ளீஸ்க்கா ப்ளீஸ்க்கா.
சரி வைக்கிறேன் இரு.
ஆறு மரம் நீளமான காடு.
ம், ஏய் அவளுக்கு என்னடா கண்ணு தெரியாதா? தப்பு தப்பா போறா.
லெஃப்ட் எடுக்கணும்னு சொன்னா ஸ்ட்ரைட்டா போறா.
சரி சாப்பிட்டுறியா?
ம்
ம், டிவி பார்த்துட்டு நான் வந்துடுறேன். ம், இங்கே பாரு அகில, அம்மா செஞ்சது தான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. உனக்காக நான் சூடு பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன். ஒரே ஒரு வாய் லாஸ்ட்.
ம் ம் ம்
இன்னும் மாடாவை தேடிட்டு இருக்கா? கண்ணு தெரியாதவளா இருப்பா போல.
ம்
சரிந்தா ஒரே ஒரு வாய். ஆ வாய் தர. ஆ லாஸ்ட் லாஸ்ட்.
ஆ
ஆ கீழெல்லாம் சிந்தாம சாப்பிடணும்.
ம் போதுங்க போதுங்க போதுங்க.
ஏய் ஒரே ஒரு வாய், லாஸ்ட் ஒரு வாய். எனக்காக ஒரு வாய். ஆ
ஆ அந்த வாட்டி லெஃப்ட் போனா இந்த வாட்டி ஸ்ட்ரைட்டா போக சொன்னா இந்த வாட்டி லெஃப்ட் போறா.
லூசுடாவ.
தூக்கம் வருதுக்கா.
அப்படியா? சரி வா பட்டுக்கோ. ம்,
ஒழுங்கா இருந்தானா?
ஆமாம்மா ஒழுங்கா தான் இருந்தான்.
நல்லா பாத்துக்கிட்டியா?
ஆமாம்மா அவன் ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக தாம்மா இருந்தான்.
ம். எதுவும் அடிச்சு கிடிச்சு வைக்கலையே?
ஐயோ ஆ எவ்வளோ பத்திரமா பார்த்துக்கிட்டேன். அவனை வேணா கேட்டு பாருங்க.
எழுந்துக்கிட்டோம் சார் கிட்ட நான் கேக்குறேன்.
அத்தை எப்போம்மா வராங்க?
நாளைக்கு காலைல எயிட் ஓ கிளாக் வந்துருவாங்க. அத்தை குட்டீஸ்லாம் வந்துருவாங்க. உங்களுக்கு நல்லா டைம் பாஸ் ஆகும்ல?
ஐயோ சாக்லேட்ஸு பிஸ்கெட்ஸு ஜாலியாக போகுமா.
ம் ம். ஏய் ஏய் ஏய், என்னடி ஜுரம் அடிக்குது?
ஆ அதெல்லாம் எதுவும் இல்லைம்மா.
ஏய் என்ன
அக்கா
நல்லா பாத்துக்கிட்டாளாடா?
ஆ நல்லா பாத்துக்கணுமா. எனக்கு உடம்பு சரியாயிடுச்சுமா.
எனக்கு போச்சுடா.
நல்லா ஜுரம் அடிக்குது.
ம்.
நாளைக்கு அத்தை வந்தாங்கன்னு சாக்லேட் கீக்லேட் ஏதாவது சாப்பிட்டா உன்னை பிச்சிருவேன். உனக்கு சரியாயிடுச்சு, நீ சாப்பிடலாம்.
சரிம்மா.
ம்.
ஆ.
அப்ப நான் தான் அவுட்டா?